பெரியவன, நீங்க படிச்சு என்ன ஆக போறீங்க?
டாக்டர் ஆக போறேன்.
யாருக்கு அந்த முடிவு எடுத்த? டாக்டர் சீட்டுக்கு 15 லட்சம் பணம் வச்சிருக்காடா? நானே அடுத்த மாசம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு வக்கு இல்லாம நாறிக்கிட்டு இருக்கேன். இந்த லட்சணத்துல டாக்டர் ஆகப்போறான், டாக்டர் ஆகப்போறான். டேய், ஒழுங்கு மரியாதையா இந்த வருஷம் ஃபெயில் ஆகி பட்ட வேலைக்கு போற வழியா பாரு. நல்லா கில்லா படிச்சு பாஸ் ஆனா தெரிஞ்சது கொன்னு கொன்னு. சின்னவன, படிச்சு நீங்க என்ன ஆக போறீங்க?
நான் ஃபெயில் ஆக போறேன்பா.
கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி உன்னை படிக்க வச்சா ஃபெயில் ஆக சொல்றேன். ஒழுங்கா படிச்சு பாஸ் ஆற வழியா.
எல்லா நாட்டு ஆள்களும் அப்படி காட்டு வழியா போய்கிட்டு இருந்தாங்க மாநாட்டுக்கு. அப்ப பாத்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு பன்னிக்குட்டி, ஒரு 10 பன்னிக்குட்டி கட்டி கிடந்துச்சு ஒரு மரத்துல. பக்கத்துல போகும்போது அப்படி ஒரு சுமல், என்னங்க இது அப்படின்றார் அமெரிக்காக்காரர். நான் போய் பாக்குறேனே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போனார். ஒரு 10 அடிக்கு மேல அந்த ஆள போகல, குடலை பெரட்டிடுச்சு. மனுஷன் ஓடியாந்துட்டான். ஐயா நான் போக முடியாது, ஆள் செத்து போயிடும் போல அப்படின்னு வந்துட்டார். நான் போறேன்னு சொல்லி இங்கிலாந்துக்காரன் அவன் போய் பார்த்தேன், அவன் ஒரு 15 அடி வரைக்கும் போயிட்டான். அதுக்கு மேலே போகல, அப்படி மூக்க பிடிச்சிட்டு ஓடியாந்துட்டார். என்னங்க இப்படி ஒரு சுமல், பக்கத்திலே போகல அப்படின்னு. இப்போ கூட இழிச்சா பிள்ளை நான் போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் போனார். விறுவிறுன்னு போனார். பன்னிக்குட்டி ஒரு ஆத்துட்டு ஓடி போயிடுச்சு. இவன்கிட்ட அப்படி ஒரு கெட்ட வாடை, என்ன ஆகும் பாருங்க கொடுமை. அப்படி இப்படி அரசியல்வாதி நம்ம அரசியல்வாதி கூப்பிட்டுருக்காரு விருந்துக்கு. போய் பார்த்தா பெரிய வீடு. நம்ம அரசியல்வாதி கேட்டேன், இப்படி இவ்வளவு பெரிய வீடு கட்டினீங்க, இந்த தெரியுது வர்றா பாலம், ஆமா அதுல வந்த லாபத்தை வச்சு கட்டினேன். பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. அதே போல வெளிநாட்டு அரசியல் நம்ம அரசியல் விருந்து கூப்பிட்டான். அவர் வேகமா வந்தார். வந்துட்டு பார்த்தா அவரோட நம்மால் பெரிய வீட கட்டிருக்கான். அவர் பயந்துட்டார், எப்படி இவ்வளவு பெரிய வீடு கட்டினீங்க இந்த சாதாரண தமிழ்நாட்டுல அப்படின்னு. அந்த தெரியுவாருங்க பாலா பண்ணிருக்கான். இவன் அம்மாள் உத்து பார்த்திருக்கேன், தெரியலையே தெரியல அதே அது அப்படின்னு. அதாவது பாலத்தை மொத்தமே இங்க கட்டிட்டான். நேற்று நான் திருடிட்டு இருக்கும்போது போலீஸ் வந்துருச்சு. ஐயோ ஓடுனியாடா, எங்கடா? போலீஸை பார்த்தோன்னா கையும் ஓடல காலும் ஓடல. சரி கையும் ஓடல காலும் டூலர் எடுத்துட்டு போனேன், டூலர் எடுத்தனே, டூலரும் ஓடல அந்த நேரம். உன் நேரமே சிலடா. ஆமாடா வாட்சும் ஓடலடா, போடா நீ ஒரு ஓடாத உளர்வா போயிடா. என்ன இருந்தாலும் என்ன அஞ்சிருக்கு, கீழே டம்மு டம்முன்னு விழுந்து புரண்டு புரண்டு வச்சிருக்காரு. அங்கிட்டு போனக்கு ஒரே குழப்பம், என்னையா நீ கீழே ஏன் இப்படி விழுந்து விழுந்து வலிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு. விழுந்து வச்சா நல்லதுண்டாங்க, நல்லா வேகமா சாவுதி கிடைக்கும்டாங்க. உளுந்து வேண்டாம்டா, கீழே விழுந்து விழுந்து வச்சிருக்கேன்னு என்ன செய்ய முடியும்? நம்பர் கேட்டேன், என்னப்பா என்ன உடம்புல காயம், இந்த பாக்கரையில் பள்ளம், ஆமா அதை நான் பார்க்கல, அவ்வளோதான் அவ்வளோ விழுந்து.